Aram channel நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம சென்னையில் நடக்க போகிற formula 4 car race பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்தியாவில் முதல் முறையாக ஃபார்முலா racing circuit நடைபெற உள்ளது, அதுவும் நம்ம சென்னையில். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம Aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடந்த வருஷம் டிசம்பரில் நடக்க இருந்த கார் பந்தயம் மிக்ஜாம் புயல் காரணமாக ஒத்திவைக்கப்பட்டது. இந்த நிலையில் மீண்டும் வரும் ஆகஸ்ட் 31ஆம் தேதி formula 4 கார் பந்தயம் நடைபெறும்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த car race chennai தீவுத்திடல் மைதானத்தை சுற்றி இருக்கிற 3.5 கிலோமீட்டர் சுற்றளவு சாலைகள் நடைபெறும். ஸ்ட்ரீட் சர்க்கியூட் பந்தயங்களான formula 4 பந்தயம் இரவு போட்டியாக நடக்கப் போகுது. அதன்படி தீவுத்திடலில் தொடங்கும் இந்த கார் பந்தயம் அண்ணா சாலை, சிவானந்த சாலை, நேப்பியர் பாலம் வழியாக மீண்டும் தீவுத்திடலை சென்றடைவது போல இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. இதற்காக இந்த car race நடக்கப் போகும் சாலைகள் புதிதாக போடப்பட்டு தடுப்பு வேலிகளும் வைக்கப்பட்டு வருது. இந்தியா மற்றும் தெற்கு ஆசியாவில் முதல் முறையாக இரவு போட்டியாக சாலை வழியாக நடத்தப்படும் கார் பந்தயம் இது என்பதால் மிகப்பெரிய அளவில் எதிர்பார்ப்பு உள்ளது. இதில் இந்தியா மற்றும் வெளிநாடுகளை சேர்ந்த முன்னணி வீரர்கள், வீராங்கனைகள் பங்கேற்க இருக்கிறாங்க. எனவே இந்த போட்டியை நடத்த தமிழ்நாடு அரசு ரூபாய் 42 கோடி ஒதுக்கீடு செய்திருக்கு. போட்டிக்கான கட்டணமாக பிரீமியம் ஸ்டாண்ட் ஒரு நாள் டிக்கெட் கட்டணம் 3999 ரூபாய், இறுதி நாட்களுக்கான டிக்கெட் கட்டணம் 6999 ரூபாய், கிராண்ட் ஸ்டாண்ட் 1, 2, 3, 4, 5 டிக்கெட் கட்டணம் 1999 ரூபாய், கிராண்ட் ஸ்டாண்ட் வார இறுதி நாட்களுக்கான டிக்கெட் கட்டணம் ரூபாய் 2499 ரூபாய், கோல்டு லான் ஒரு நாள் டிக்கெட் கட்டணம் 7999 ரூபாய், வார இறுதி நாட்களில் கோல்டு லான் டிக்கெட்டின் விலை 13,999 ரூபாய்க்கும், பிளாட்டினம் லான் கட்டணம் 12,999 ரூபாய் மற்றும் வார இறுதி நாட்களில் 19,999 ரூபாய் எனவும் விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் அறிவித்துள்ளது.
இந்த நிலையில chennai ஹைகோர்ட் தமிழக அரசிடம் தமிழ்நாட்டு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் formula 4 பந்தயத்தை நடத்தாத போது தனியார் அமைப்பு நடத்தும் பந்தயத்திற்கு ஏன் இவ்வளவு நிதி ஒதுக்கப்படுகிறது? பந்தயம் நடத்துவதால் அரசு வீட்டு வருமானம் குறித்த விவரங்கள் உள்ளனவா? ஒப்பந்தங்கள் போடப்பட்டுள்ளதா என பல கேள்விகள் எழுப்பியிருந்தது. chennai சாலைகளில் கார் பந்தயம் நடத்தப்படுவதற்கு எதிராக வழக்கும் தொடரப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த chennai உயர்நீதிமன்றம் பல்வேறு நிபந்தனைகளுடன் போட்டியை நடத்த அனுமதி அளித்துள்ளது. இந்த நிலையில் ஒத்திவைக்கப்பட்ட formula 4 பந்தய போட்டிகள் வருகிற ஆகஸ்ட் 31 மற்றும் செப்டம்பர் 1 தேதிகளில் நடைபெறும் என தகவல் வெளியாகியிருக்கு. ஆனாலும் சமீபத்தில் அதிமுக சார்பில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு ஒன்று போடப்பட்டிருக்கு. இதில் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் விதமாக இந்த கார் பந்தயம் இருக்கும் எனவும் உடனடியாக அவசர வழக்காக இதை விசாரிக்கணும்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதனால் இந்த car race நடக்குமா நடக்காதா என்ற குழப்பம் இன்னமும் இருக்கு. இந்த car race பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.